மௌனகுரவே நமः. ஓம் கணானாம் கணபதிகம் மகாமஹே கவிம் கவீனாமுபஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான சృண்வன்னோதுவிஸ்ரீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நம. ஓம் நிகிருஷ்வேரடமாயுதைः காலே ஹரித்வமா வன்னைः இந்திராயாயி சகஸ்ரயுகே அக்னேர்விப்ராத்யவசனः வாயுஸ்வேதசகத்ரகாः संवत्सरोषवर्णैः நித்யாஸ்தேனதராஸ்தவே சுப்பிரமண்யோஹம் சுப்பிரமண்யோஹம் சுப்பிரமண்யோம். ஓம் சாம் சீம் சம் சரவணபவாய சுப்பிரமணியேஸ்வராய நமோ நமः. ஓம். எல்லாம் வல்ல
எல்லாம் வல்ல
முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ செல்வ விநாயகர் பரிபூர இன்னருளோடு கருணையே வடிவான எம்பிரான் விநாயகர் இன்னருள் கிருபாகடாட்சத்தோடு நமது கோவை மாநகரில் திருமகள் நகரில் அருள்பாலித்திருக்கக்கூடிய ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தில் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன சமர்ப்பண மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்த பெருவிழாவானது நடைபெற உள்ள சமயத்தில் நமது ஆலயத்தில் அஷ்டதிக் பாலகரின் திக் திசையில் அஷ்ட பலிபீடங்கள் பிரதிஷ்டையாக நிகழ்ச்சியாக நடைபெற உள்ளது. இந்த பலிபீடம் எதற்காக வைக்கிறாங்க என்றால், அஷ்டம் என்றால் 8, திக் என்றால் திசை, பாலகர் என்றால் காப்பாளர் என்று சொல்லுவாங்க. அந்தந்த திசையில் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் வந்து இந்திரன் ஆனவர் வந்து வாசம் செய்கிறார். தென்கிழக்கில் வந்து அக்னிதேவன், தெற்கில் வந்து யமன், நைருதியில் வந்து நைருதி பகவான், வடக்கு தென்மேற்கில் வந்து நைருதி பகவான், பশ্চিமத்தில் வந்து வாயு பகவான் என சொல்லக்கூடிய வாயு பகவான், குபேர பகவான், ஈசானன் இது என்ன சொல்லக்கூடிய அஷ்டதிக்பாலகர் வந்து வாசம் செய்து இவர்களுக்கு வேலையான வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய இடத்தில் வந்து யாதோ ஒரு விக்னங்கள் என்றால் இந்த ஆலயத்தில் எந்த ஒரு விபரீதம் நடக்கக்கூடாது, எல்லாரும் இங்கே வரக்கூடிய எல்லாரும் வந்து அவை நின்று அனுகிரகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தை வந்து பரிகார தூண் போல, விநாயகர் பெருமானை வந்து காவல் தெய்வதம் போல, அதே மாதிரி நம்மளோட இல்லத்தில் வந்து இவங்க எப்பவுமே வாசம் செய்வார்கள். இல்லத்திலும் சரி, ஒரு வியாபார தலத்திலும் சரி, இந்த இடத்துல வந்து அஷ்டதிக் பாலகர் வந்து எப்போதுமே வாசம் செய்வாங்க.
இவங்க என்னென்ன வேலை அப்படின்னா, இந்த ஆலயத்தில் யாதொரு விக்னங்கள் இல்லாமல், மன சங்கடங்கள் இல்லாமல், ஏன்னா நம்ம செய்த கர்ம வினைகள் வந்து எல்லாரும் வந்து தெரிந்தும் தெரியாமலும் கர்ம வினைகள் செய்திருப்போம். தெரிந்தும் சில விஷயங்கள் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்ம செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகள், நமக்கு தெரியாத தீமைகள் நிறைய செய்திருப்போம். தெரிந்து நான் யாரு தெரிய போகுது, நமக்கு தானே நம்ம பண்ணுற தப்பு நமக்கு தானே தெரியும் அப்படின்னு வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுவோம். அது வந்து எல்லாருக்கும் ரெண்டு பேர் மொத்தம் 11 பேர் நம்மளுக்கு கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. சூரியனும் சந்திரனும் இந்த அஷ்டதிக்பால 10 பேரை வந்து நம்ம என்னென்ன நன்மைகள் செய்கிறோம், என்னென்ன தீமைகள் செய்கிறோம், அதற்குண்டான பிரதிபலன் வந்து அவங்க வந்து நம்ம அனுகிரகம் பண்ணாங்க. ஒரு இல்லத்தில் வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அது உண்டான நன்மை இருந்தாலும் சரி தீமை இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வசக்கூடிய அந்த அஷ்டதிக் பாலகர்கள் வந்து தான் அந்த இடத்துல வந்து இது பண்ணுவாங்க. அந்த இடத்துல தீமை இருக்குது அப்படின்னா அந்த அஷ்டதிக் பாலகர் திருப்தி அடைந்தால்தான் அந்த வியாபார ஸ்தலமாக சரி, ஒரு குடும்பத்தில் இருக்கும் சரி, சுபிட்சமாக இருக்கணும். இது வந்து இப்போ எல்லாரும் வந்து ஏன் கலந்துருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துல வந்து இப்போ சொல்லுவாங்க, எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துல பெரிய பெரிய கோயிலும் பார்த்தீங்கன்னா பலிபீடங்கள் இருக்கும். நமது நகரை வந்து ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னா, ஆணவம் கன்மம் மாயை என சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கு மூன்றுமே எப்பொழுதுமே இருக்கும். ஆணவம் கன்மம் மாயை நம்ம செய்கிற அந்த இதுவான அகம்பாவமானது. ஏன்னா எல்லாரும் அகம்பாவம் எனக்கு இல்லை அப்படின்னு வந்து யாரும் சொல்ல முடியாது. எனக்கு வந்து பொறாமை இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. எனக்கு வந்து வேற்றுமை இல்லைன்னு சொல்ல முடியாது. தாழ்வு பலமானது இல்லை, நான் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குன்னு எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மனிதனான வந்து ஆலயத்திற்குள் வரும்போது இந்த அஷ்டதிக்பால பலிபீடம் வைத்த ஆலயத்தில் வரும்போது அந்த ஆணவம் கண்மம் மாயையானது வந்து எடுத்துருவாங்க. எடுத்து நம்ம ஆலயத்தை சாமியை சரணாகதி அடைஞ்ச வந்து ஒன்று நகை செய்கிறோம் அப்படின்னா வந்து அந்த நகையை வந்து சுத்தம் பண்ணுவாங்க. நம்ம கொடுத்த உடனே வந்து யாரும் செய்திட மாட்டாங்க. அதை பக்குவம் பண்ணி தான் வந்து செய்வாங்க. அதே போன்று நமக்கு வந்து விநாயகர் பெருமான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்றால் நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆணவம் கண்மம் மாயன்னு சொல்லக்கூடிய மூன்று நிலைகளை வந்து அகற்றிதான் திருவடிகளை சேரக்கூடிய அந்த அனுகிரகத்தை வந்து இவங்க செய்தாதான். ஏன்னா வந்து ஒவ்வொரு பாலரும் ஒவ்வொரு உண்டான விளக்கங்கள் இருக்கும். அதை நான் வந்து சொல்கிறேன். வந்து இந்த ஆலயத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம் அப்படின்னா முதல்ல வந்து விநாயகர் பெருமான் ஆதி விநாயகர் பிரார்த்தனை வந்து இந்த அஷ்டதிக் பாலகர் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஒவ்வொரு திசைக்கும் என்னென்ன விளக்கம் நான் இப்போ சொல்கிறேன், மனசார வேண்டிங்க. அதே மாதிரி நம்ம கிரகத்திலும் சரி இல்லத்திலும் சரி இவங்களை வந்து அந்த மூலமந்திரமானது ஜபித்தால் நம்ம கிரகத்தில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷமானது வந்து நீங்கும். ஏன்னா இப்போ வந்து எல்லாரும் வந்து வாஸ்து பார்த்து வீடு கட்டுறதில்லை. இப்போ நம்ம வந்து வீடு கட்டின வீடு வாங்கிடலாம். அதில் வந்து நம்ம போய் கோயில் நிம்மதியே இல்லை. ஏன்னா நம்ம காசு இப்போ லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்கக்கூடிய அந்த இடத்துல வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும். வியாபாரத்தில் வந்து எல்லாதான் பர்ஃபெக்டாக இருந்தாலும் வியாபாரமானது வந்து வளர்ச்சி அடையாமல் சில தடங்கள் இருக்கும். அதில் வந்து இவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அந்த வளர்ச்சியானது வந்து வளரும். இது வந்து இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை செய்கிறோம். அந்த பலிபீடமும் உங்கள் திருக்கரங்களால் பிரதிஷ்டை செய்கிறோம். ஒவ்வொரு திசையும் இருக்கக்கூடிய அந்த பலிபீடமானது வந்து விளக்கமானது அஷ்டதிக் பாலகர்கள் செய்யும் நம்ம ஒவ்வொரு செயலையும் வந்து கண்காணித்து கொண்டிருப்பார்கள். ஆகியவற்றில் ஒவ்வினை வினைகளும் ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆலயத்தில் சிலையோடு வச்சுருப்பாங்க. இந்த பொருளாதாரம்னா பலிபீடங்களாக வந்து மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் வச்சுருவாங்க. வந்து கிழக்கில் வந்து இந்திரன், இந்திரனானவர் வந்து தேவாதி தேவருக்கு அதிபதியான மகாராஜா.
விநாயகர் தெரியுது அப்படின்றாங்க நேரா.
12 தேவர்களுக்கு இப்போ வந்து அமைச்சர்கள் சொல்கிறாங்க இல்லையா, அதே போன்று கடவுளுக்கு தேவர்கள் இருப்பாங்க. மும்மூர்த்திகளுக்கு அடுத்தபடியாக தெய்வேந்திரன் இந்திர பகவான். அவர் வந்து அவர் திசையில் வந்து அதிபதியாக கிழக்கு திசையில் அதிபதியாக இருக்கிறார். அவர் வந்து பத்னியான வந்து தர்மபத்னி இந்திராணி சசி தேவின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து கஜவாகனம் வெள்ளை யானை கொண்டவன். அவர் வழிபாடு செய்தால் மின்னலை போன்ற வலிமையுள்ள வஜ்ராயுதம் கொண்டவர். அவர் வந்து தன் தேவர்களுக்கு தலைவராக உள்ளவர். அவர் வழிபாடு செய்தால் நல்ல வளங்களையும் ஆரோக்கியத்தையும் அளிப்பார். ஆரோக்கியம்னா நம்ம உடல்நிலை குறையில்லாமல் தீர்க்க ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னா இந்திரனை வழிபாடு செய்தால் அந்த தீர்க்க ஆயுளானது வந்து கிடைக்கும். தென்கிழக்கு அந்த திசையில் பார்த்தீங்கன்னா காரணம் வந்துன்னா அக்னி தேவன். அக்னி தேவனானது வந்து அக்னிக்கு உரிய தேவன். நம்ம ஒவ்வொரு ஆலயத்திலும் சரி இல்லத்திலும் சரி ஹோமாதி கர்மங்கள் செய்கிறோம். இந்த ஹோமங்கள் செய்கிற அந்த அவில் பாகங்கள் மூலிகை போடுறோம். எந்தெந்த சுவாமியை நினைத்து மூலிகைகள் ஹோமாதி கர்மங்கள் செய்கிறோம் அந்தந்த சுவாமிக்கு எடுத்துட்டு போய் அவர் பத்னியார் வந்து சுவாகாதேவி. நம்ம ஹோமம் சொல்லும் போது வந்தால் ஏகதந்தாத்ம பிரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரஜோதய. தந்தினா விநாயகர் ஒரு மூலமந்திரம், அதோடு முடிஞ்சது. சுவாகா அப்படின்னு சொன்னால் அக்னியோட பகவான். அந்த அக்னியில வந்து இந்த மூலமந்திரம் சொல்லி சுவாகா இந்த தேவதற்கு வந்து நாங்கள் இந்த அவில் பாகம் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த அக்னி தேவனோட பத்னியான வந்து சுவாகாதேவி. அவருக்கு சுவாகாதேவி வந்து அவில் பாகம் அந்த அவில் பாகங்கள் மற்ற தெய்வங்களுக்கு எடுத்து சென்று அனுகிரகம் பண்ணவர். இரண்டாவது வந்து அவருக்கு தீட்ச வலையுடன் சொல்லக்கூடிய வேல், தீட்ச வலைன்னு ஒரு வேல் இருக்கும். அந்த வேலுக்கு ஆயுதங்களாக வைத்திருப்பவர். அவர் வணங்கினால் செல்வங்களும் அக்னி மற்றும் இவருடைய துணையா சுவாகாதேவி. அவரோட வாகனம் ஆட்டு கிடா, கிடா சொல்லுவாங்க. அவர் வந்து கிடா வந்து வாகனமாக வைத்தவர்.
இவருடைய வழிபாடு செய்தால் தேக வனப்பு மற்றும் பலம், மன அமைதி, குடும்ப மேன்மை. ஒரு குடும்பத்தில் வந்து மன அமைதி இருந்தால்தான் குடும்பம் நல்லா போகும். அதே போன்று குடும்ப மேன்மை என்ன, இந்த குடும்பம் நல்லபடியாக வளரணும் அப்படின்னா அக்னி தேவன் வந்து பிரார்த்தனை பண்ணணும். அடுத்ததாக யமன் தெற்கு திசையில் வந்து பிரதிஷ்டை. தெற்கு திசையில் வந்து யமன். யமனானவன் வந்து மரணத்திற்கு தேவதை. யமதர்மன், தர்மராஜன், தர்மதேவன், காலதேவன் என அழைக்கப்படும் இவர் கடவுள் சூரிய தேவனின் மகனாகவும் சனீஸ்வர பகவானுக்கு சகோதரனாகவும் இருப்பவர். அவருக்கு வந்து யமனின் சகோதரர் வந்து யமி. யமி என்றால் நதி யமுனை என சொல்லுவாங்க. கங்கா யமுனான்னு சொல்லுவீங்களா, அந்த யமுனாதி வந்து யமனுக்கு சகோதரி. இந்த சப்த நதிகளுக்கும் அதிபதியான தேவி. அவருக்கு வந்து தேவேந்திரியன் என சொல்லக்கூடிய இவருக்கு வந்து எருமை கெடா, எருமையான வந்து வாகனம். அவர் வந்து வழிபாடு செய்தால் யமபயன் ஆனது வந்து நீங்கும். அடுத்ததாக வந்து தென்மேற்கு நைருதி, இந்த மூலையில் வந்து கேட் வச்சிருக்கீங்க, அந்த திசையில் வந்து நைருதியானவர் நைருதி பகவான். இவருடைய வாகனம் வந்து பிரேதம். பிரேதம். இவருடைய ஆயுதங்கள் வந்து கட்கம். கட்கம் என்றால் நமக்கு விநாயகர் பெருமான் வந்து வலது சைடு பார்த்தீங்கன்னா ஆயுதம் இருக்கும், அதுதான் வந்து அவரோட ஆயுதம் கட்கம்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வந்து இவர் வழிபாடு செய்தால் பயம் நீங்கி எதிரிகள் வந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு இடத்துல போனால் நமக்கு எதிரில்லாத மனிதர்களே கிடையாது. ஏன்னா சாதாரணமாக பேசினாலும் பகையோடு பார்ப்போம். அந்த ஒரு பகையானது நமக்கு யாரும் இருக்கக்கூடாது சொல்லி வீரமானது உண்டாகும். அடுத்தபடியாக மேற்கு சப்தகன்னி திசையில் வந்து மேற்கு திசை வந்து வருண பகவான். சப்த நதிகளுக்கும் நீர், நிலம், குட்டை, கடல், மழை என சொல்லக்கூடிய இந்த ஐந்தில் எல்லாத்துலையும் வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய வருண பகவான். அவர் பிரார்த்தனை செய்தால் மழை வளவும் உணவு பஞ்சம் தீரும் என வழிபாடு அனுகிரகம் பண்ணவர். வடமேற்கு வாயு பகவான். இந்த திசையில் வந்து வாயு பகவானால் வந்து அனுகிரகம் பண்ணவார். அவர் வந்து அனுமனுக்கும் பீமனுக்கும் வாயு புத்திரருக்கு புராணங்கள் கூறுவார்கள். அதாவது வாயு பகவானை வந்து அனுமானுக்கும் பீமனுக்கும் வாயு புத்திரன், அதாவது இவங்களுக்கெல்லாம் வந்து பலத்தை கொடுத்தவன் வாயு பகவான். அவர் துயர் வந்து வாயு ஜயா, பத்னியானவர் வாயு ஜயா. இவருடைய வாகனம் வந்து மான் வாகனம். இவர் வந்து இவரை வழிபாடு செய்தால் நீண்ட ஆயுளையும் பலத்தையும் அனுகிரகம் பண்ணவர். அடுத்தபடியாக குபேரன். இந்த திசையில் வந்து குபேரன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா குபேருக்கு செல்வங்களுக்கு அதிபதியானவர். இவர் சிவனை நோக்கி தவம் இருந்து வடக்கு திசையின் அதிபதியாக வாங்கியவர். இவரின் துணைவியார் வந்து யட்சி என சொல்லுவார்கள். யட்சி பத்னி யட்சி மதுஷனை வாகனமாக கொண்டவர். இவரை வழிபாடு செய்த சகல செல்வங்களும் சுகவாழ்வானது வந்து கிடைக்கும். அடுத்து ஈசானம், அந்த காலால வச்சிருக்கிற ஈசான பகுதி. ஈசான சிவபெருமானின் 5 முகத்தில் ஈசானமாக இவரின் துணையார் வந்து 5 முகத்தில் வந்து ஒரு முகமான ஈசானம். அந்த ஈசான பாகத்தை வந்து அவர் பெற்று ஈசானாக அனுகிரகம் பண்ணவர். ஈசான ஜெயா என சொல்லக்கூடிய பத்னி ஒய்ஃப் வந்து எருதினை வாகனமாக கொண்டவர். திரிசூலம் இவரின் ஆயுதமாகும். இவர் வழிபாடு செய்தால் ஞானமும் கல்வியை வந்து தேர்ச்சி பெறலாம். இவரின் பிரார்த்தனை செய்ய எந்த ஒரு காரியமானதும் செய்யும் போது ஈசானத்தில் இருக்கக்கூடிய அந்த பலிபீடத்தை நமஸ்காரம் செய்து போனால் நமக்கு ஜெயம் உண்டாகும் என சொல்லுவார்கள். அடுத்தபடியாக வந்து அந்தந்த மூல மந்திரங்களை சொல்லி நமக்கு அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அதாவது எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு திசையில் வந்து இதுக்கு வந்து எல்லா பலிபீடமும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. ஏன்னா நமக்கு எல்லாமே இதில் சொன்னக்கூடிய காரணம் நமக்கு எல்லாமே பொருந்தத்தக்கவை. அதாவது ஒவ்வொன்றும் வந்து பிரார்த்தனை பண்ண வந்து நம்ம குடும்ப க்ஷேமமாக இருக்கணும், வியாபாரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா குபேர பகவான் இருக்கக்கூடிய அந்த பலிபீடத்தை புஷ்பங்கள் வைத்து அவருக்கு உண்டான புஷ்பங்கள் வைத்து பிரார்த்தனை செய்து நம்ம அந்த வியாபாரம் பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு பண் வாங்க போகிறோம் அப்படின்னா அவர் அனுகிரகம் பண்ணுவார். அதே போன்று நமக்கு பயம் இருந்துகிட்டே இருக்குது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பயப்படுறாங்க. இந்த பயமான நம்ம மனம் வந்து பயமில்லாத மனிதர்கள் சொல்லுவாங்க. இந்த பயமான நமக்கு வந்து விலகணும் அப்படின்னா யமனுகிரகம் வேண்டணும். அதே போன்று நமக்கு ஒவ்வொரு இது வந்து ஒரு மூலமந்திரம் வந்து நான் எழுதி கொடுக்குறேன், இதை வாட்ஸ்அப் கொடுக்குறேன். அந்தந்த மூலமந்திரங்களை உங்களுக்கு எந்த இடத்துல போய் நமக்கு என்ன காரியம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் அந்த மூலமந்திரம் ஏற்றி தீபம் ஏற்றி அந்த மூலமந்திரம் ஜபித்தால், ஒரு புஷ்பத்தை வைத்து அந்த மூலம் ஜபித்தால் அந்த நினைத்த காரியங்கள் சீக்கிரம் உண்டாகும். அதே போன்று இந்த எதற்காக அப்படின்னா இந்த அஷ்ட திக் பாலகர் வந்து நம்ம செய்த அவங்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம செய்த கர்ம வினைகள் வந்து தீங்கி அனுகிரகம் நல்ல சுகத்தை அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை வந்து அபிஷேகம் ஆராதனை வைக்கிறோம். முதல்ல அபிஷேகம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் தங்களுடைய குறைகள் என்னென்ன வேண்டுதல் என்னென்ன குறைகள் இருந்தால் பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணி தங்கள் கரங்களால் அந்த க்ஷீராபிஷேகம் செய்து இதை கொண்டு வந்து அந்தந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து யந்திர பிரதிஷ்டை பண்ணிட்டு நவரத்னங்களை பிரதிஷ்டை பண்ணணும். அது முடிஞ்ச உடனே பாலமுருகன் வந்து ஜலாதிவாசியும் தானியாதிவாசிக்கு வந்து போகிறார். 16 நாட்கள் வந்து அவருக்கு வந்து தானியத்தில் இருக்கார். 17வது நாள் வந்து சுவாமி வந்து அவருடைய இடத்துக்கு வந்து போய் அமர்ந்து நம்ம அனுகிரகம் பண்ணுறார். அதனால் அப்படியே அமர்ந்து ஒவ்வொருத்தராக வந்து அபிஷேகம் செய்து பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. என்னதான் சொல்லி இது வந்து சில பேர் புரியுதா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து என்னதான் வந்து பூஜை பண்ணி இதெல்லாம் சொன்னாலும் நம்முடைய ஆத்மார்த்த அந்த பக்தியோடு செய்யக்கூடிய அந்த காரியமானது வந்து அதான் ஒரு குச்சியை வந்து நம்ம ஈஸியாக உடைச்சோம், ஒரு 10 குச்சியை வந்து உடைக்க முடியாது. அதே போன்று உங்களுடைய பலத்தினை வந்து எல்லாரும் பிரார்த்தனை செய்து இந்த ஆலயமான மேன்மேலும் வளர்ச்சி அடையணும். உங்களுடைய இல்லத்தில் இருக்கிற எந்த ஒரு தோஷங்களும் எந்த ஒரு இது இருந்தாலும் நிவர்த்தியாகி அந்த வாஸ்து தோஷமானது நீங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இரண்டாவது, இந்த பிரதிஷ்டை அஷ்டதிக் பாலகர் பலிபீட பிரதிஷ்டை பார்த்தால் கிரிவலம் செய்கிறாங்க இல்லையா? கிரிவலம் செய்கிற அந்த பலனானது வந்து ஒரு மடங்கு இந்த அஷ்ட பலிபீட பிரதிஷ்டை செய்யக்கூடிய அந்த பூஜை கலந்து கொண்டால் அந்த பலனாக வந்து கிடைக்கின்ற ஐதீகம். அதே போன்று எல்லாருக்கும் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. பிரார்த்தனை பண்ணி இப்போ அபிஷேகம், அதை தொடர்ந்து எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து ஆத்மார்த்தோடு எல்லா பலிபீடத்தையும் அபிஷேகம் பண்ணி அப்புறம் அலங்காரம் பூஜை முடிஞ்சு யந்திரஸ்தாபனம், நவரத்னங்கள், அப்புறம் பலிபீட ஸ்தாபனம், அது முடிஞ்ச உடனே சுவாமி பிரவேசம், சாமி வந்து நடக்கும். ஓம் மகாதேவாப்யா நமோ நமः. ஓம் பத்ரம்.